மாஸ்கர்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா,
இப்போ தடவை ஆணி பண்ணுறது.
ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
Welcome to dummy master.
Welcome
இங்க
வாங்க போலாம்.
போறோம், ஒரே நிமிஷம்.
டேய் வாடா போலாம்.
வணக்கம், நாங்கள் டம்மி மாஸ்கர்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வணக்கம் வேண்டாம், போ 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 சார், என்ன சொல்றாங்க இதே வந்து
கட் பண்ண. Dummy master YouTube channel.
ரீசெண்டாக சொல்லலாம். டம்மி
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
என்ன?
ஓகே.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வணக்கம், வணக்கம் வேண்டாம். ஹாய், நல்லா இருக்கும் இல்லை?
ஆ ஹாய்,
ஹாய் டம்மி மாஸ்கர்ஸ்.
ஹாய் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா குருசடி மலை. இந்த மலையை பற்றி சொல்கிறேன்னா வாங்க நான் சொல்கிறேன்.
மேலே போய் பார்க்கலாம்.
ம், நான் சொல்கிறேண்ணா.
இவர் தான் தேவதூதன். இவர் தான் நம்மளை ஐயோ
ரெண்டு சொல்ற மாதிரி சொல்லு.
ரிசப்ஷன்ல வர சொல்லுவாங்களா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ,
இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
இவர் யாருடா?
இவர் தான் ரிசப்ஷனிஸ்ட்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கட் பண்ணுறோம்.
ரிசப்ஷனிஸ்ட் தான்.
ஆ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆமா,
ஆ சொல்லு.
நம்மளை வழிகாட்டுறவர்.
வழிகாட்டுறவர் இவரு.
ஆரம்பம்.
ஆ ஓகே,
அப்படியே வா மேலே போலாம்.
டீசெண்டாக சொல்லிட்டு போகலாம்டா.
ஏ போலாண்டா வாடா.
வாங்க.
கிட்ட வாங்க cameraman.
Come on come on come on.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
கடைசியா நீ இந்த மலைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் கடைசி
இங்கே வந்து இந்த மலைக்கு நான் 2 வருஷம் ஆச்சு. ஏய், நீ எத்தனை வருஷம் கழிச்சு வர்ற? நான் 4 வருஷம் கழிச்சு இப்போ தான் வரேன். சரி.
இது என்ன படிக்கட்டு?
இது இறங்குற படிக்கட்டு.
கல் படிக்கிறது.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
இது இறங்குற படிக்கட்டு.
ஏ அது வாங்கினா இல்லை இறங்கும்போது சொல்ல மேடம். ஏறு இந்த படியை பார்த்துக்குங்க, நாங்கள் வரும்போது இதில் தான் வருவேன். அப்படிதானே? அப்படிதானே சொல்லணும்.
ஆமா.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க இங்கே டாய்லெட் கிடையாது.
ஆ
ஓ
இது வந்து அதுக்கப்புறம்
சொல்லு.
அது எப்படி சொல்றது தெரியல,
எதையாச்சும் சொல்லியா?
அது சொல்ல
எல்லாம் பராமரிப்பு பண்ணி எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கிறாங்க.
இது என்னடா
இது வந்து தோட்டம். ஆமா, ஜஸ்தமணி தோட்டம்.
ஆ
அதை மேலே காட்டிடு,
ஜஸ்தமணி தோட்டம். ஏன்னா இவர் ஏசி இங்கே தான் வந்து ஏதாவது டென்ஷனாக இருந்துச்சுன்னா வந்து ரிலாக்ஸ் பண்ணுவார்.
ஆ ஓஹோ, அந்த இடமா இது?
ரிலாக்ஸ் பண்ணுற இடம்.
அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுற இடம்.
ஓஹோ,
சரி, மலைக்கு மேலே போகலாமா? பார்க்கலாம்.
அப்போ யோசிச்சுக்கோ, கடவுளுக்கே கொஞ்சம் அப்செட் ஆகிற மனநிலைமையெல்லாம் இருந்திருக்குது.
ஆமாம், அவ மனுஷன் நம்மளாம் வாங்க போகலாம்.
அப்போ நமக்கு இது மாதிரி ஒரு இடம் கிடைக்காது.
கிடைக்காது, இந்த ஜென்மத்தில் கிடைக்காது,
நம்மளும் இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்தால் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.
கிடைக்கும். அதுக்கு தான் இங்கே
இது எல்லாமே எல்லாமே அப்போ நான் சின்ன பையன்ல வர கேமரா பயமா இருக்கு. ஆமா, பச்சை பசேன்னு இருக்குமா? நான் சின்ன வயசுல வந்திருக்கிறேன். அப்புறம் இங்கெல்லாம் பச்சை பசேன்னு இருக்கு, உள்ள போறதுக்கே பயமா இருக்கும். ஆனா இப்போ அப்படி இல்லை, எல்லாமே மாறி போச்சு. வெயில் வந்து.
ஆமா. ஏய் அங்கேயே காட்டுறான், அவன் எடுத்துக்க காட்டுறான் கேமரா. சும்மா இதான் ஏறுற வழி, வா போலாம்.
தெரியுது, நீ மூடு.
இல்லை ஒண்ணு.
அப்படி
இவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இயேசு வந்து கட்டி போட்டு வச்சாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, அவர் இயேசு நல்லது பண்றாருன்னு அவர் அதனால சாத்தான்லாம் வந்து கட்டி போட்டு வச்சிருந்தாங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏய், நீ சொன்னதுல அது என்ன எழுதியிருக்கு?
காடை முட்டை இருக்குது. அவன் இயேசுநாதர் சாவுக்கு தீர்வை இடப்படுகிறார். அதைத்தான் நான்
அங்க வந்து அந்த கோர்ட் மாதிரி அவர் வந்து சாவுக்கு இது பண்றாங்க, அதானே?
ஓ கோர்ட் மாதிரி சொல்றாங்களா? எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது.
உனக்கு வந்து மரண தண்டனை அது எழுதியிருக்குல்லடா, பார்த்து கூட படிக்க மாட்டியா? எடுத்ததுல பாதி நான் எடுத்துருவேன்.
அது எனக்கு தெரியும். பேசுறது மட்டும் தான், நடந்து வர்றதே வைக்க மாட்டேன்.
நடந்து போய்
ஆனா அந்த போறப்ப
நடந்து வர்றத கிடி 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 கிடி.
என்ன அந்த நம்ம இது இருக்குல்ல, பாறையில நடந்து வந்தோம்ல, போறப்ப அங்க போய் இப்படி ஒரு ஷாட் எடுத்துட்டு, அங்க போய் இப்படி ஒரு ஷாட் எடுத்துட்டு நடந்து வர்ற மாதிரி ஒரு ஷாட் எடுத்துடலாம்.
வாயமுறா குரங்கு.
இயேசுக்கு அங்க கோர்ட்ல தீர்ப்பு சொல்லி இங்க வந்து இயேசு மேல வந்து சிலைய சுமந்து செல்ல வைக்கிறாங்க.
ம்
கொண்டு போய் சிலுவை வைங்கன்னு. அவர் சுமந்து செல்றாரு. அவர் மட்டும் இவ்வளோ வெயிட்ட
ஓகே.
தூக்கிட்டு போறாரு. அடுத்து நல்லது பண்றதுக்கு காலம் இல்லை.
நீ இது வரைக்கும் வாழ்க்கையில என்ன நல்லது பண்ணிருக்க
சொல்லுங்க. ஆஃப் பண்ணு, கொன்னுடுவேன். கேமரா ஆஃப் பண்ண சொல்றேன்.
நான் பண்றது பூரா நல்லதுதான் தெரியும்.
என்ன நல்லது?
என்ன நல்லதா? என் கூட இருந்து பார் தெரியும் எத்தனை பேருக்கு நல்லது.
இத்தனை நாளா கூட தான்டா இருக்கிறேன்.
ஒரு நாள் தான் நிற்கிறேன்.
சரி போதும், கட் பண்ண சொல்லிடு.
கிட்டத்தட்ட நிறைய வாட்டி
வீடியோ வீடியோ.
ஆ
இந்த சைடெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்திருக்கேன். ஆனா அது ஆபத்து.
போலாமா?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பார்த்து வாடா.
Okay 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 okay.
அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டே தான் வரீங்க.
நிறைய இதெல்லாம் அடியில படுத்துருக்குன்னு சொல்லுவாங்க. கீரி,
பாம்பு பூரானா
அது சகஜமா வீட்லயே இருக்கும்.
அது வேற விஷயம். இருங்க, மூச்சு வாங்குது. இயேசு வந்து சிலுவையை சுமந்துட்டு போறப்ப முத முதையா கீழே விழுகிறாரு. அதை நினைவாதான் இந்த சிலை வச்சிருக்கிறாங்க. சரியா?
இப்ப அதை பார்த்துதான் சொல்ற நீ.
ஆமா, அதை பார்த்தனாலதான் எனக்கு தெரியுது. நான் ஒன்றும் பைபிள் படிக்கல.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
பைபிள் வீட்டில் தான் இருக்கு, படிக்கலானா.
படிக்கணும்ல,
அது
அதான் வருஷம் வருஷம் ரெசல்யூஷன் எடுக்கிறேன், படிக்க முடியல. புக்கே படிக்க முடியல. நானும் வருஷம் வருஷம் ரெசல்யூஷன் எடுக்கிறேன்.
என்ன ரெசல்யூஷன்?
இந்த வருஷம் குடிக்க கூடாதுன்னு
டெய்லி நடக்கிறது தானே. சரி, அவர் கீழே விழுந்துட்டாரு இயேசு. அப்படியே போலாம்.
அது எடுத்துட்டீங்களா?
கேமரா பார்க்க, டேய் கேமரா பார்க்க அவனுக்கு தெரியும்டா, எடுத்துக்கோண்டா வாடகை பொண்ணு.
இதெல்லாம் இதெல்லாம் எடிட் பண்ணி
பார்த்து
கேமராமேன் பார்த்து வாங்க. மாப்பிள்ளை கூப்பிடு மாப்பிள்ளை.
ஏய் இங்க பாரு, முருங்கா மாதிரி என்னமோ இருக்குது.
சின்ன முருங்கை,
ஏய் இதாண்டி கரும்பு முருங்கா. ஏய் கரும்பு முருங்கா.
என்ன முருங்கா? என்னடா ஆளாளுக்கு ஒன்று சொல்றீங்க?
தக்காளி முருங்கை, அது
ஏ கத்தாழ முருங்காவா அது? ஆனா புதுசா இருக்குது.
ஏய் இது ஒரு கத்தால தான்டா அது.
ஆ அறுத்து பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? சரிண்ணா.
அது ஏய் இதுக்குள்ள பாம்பெல்லாம் இருக்கு.
ஆ ஆ எதுக்குள்ளதான் பாம்பு இல்லாம இருக்கு?
ஏய் ஆமாடா
பயந்துட்டியா? வா போலாம்.
இது ஒரு வகையான கத்தாழை. கத்தாழை.
இங்க வா, இங்க வா, இங்க வா. இதை பத்தி நான் சொல்றேன். இல்லை உளுந்தாருல, உளுந்துட்டு சரி கீழே உளுந்துட்டு சிலை
இனிமே நீ மேல பார்க்காம நீ சொல்லு. அந்த ஸ்டேச்சுவே சொல்லுண்டா என்ன சொல்ல வருதுன்னு.
கதையை சொல்லு.
சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
கீழே உளுந்துட்டு சிலையை தூக்கிட்டு போறப்ப போய் அவங்க அம்மாவை பார்க்குறாரு.
ம்
அவங்க அம்மா அவங்கள பார்த்து அழுகுறாங்க. அதுதான் அதை நடக்கிறதுக்கு தான் இந்த சிலை.
இதுக்கு முன்னாடி இருந்த சிலைகளுக்கு வந்து இந்த பராமரிப்பெல்லாம் இல்லை.
ஆமாம்,
சிலை வெறும் சிலை, ஜஸ்ட் கீழேயும் கூட இந்த இது இருக்காது.
மண்ணில் தான் இருக்கும்.
அப்படியே பாறையில் அந்த மண்ணில் தான் அது அப்படியே அந்த ஸ்டாச்சு.
ஆமாம்.
கையோட உனக்கே எப்படி?
சோபனா
அவன் யாரா அந்த புள்ள? இறக்கி விடுறா. டேய், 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 எங்க கரெக்ட் பண்ணான்னு தெரியலையே.
சாதனாவா?
சோபனான்னு கத்துனேன்.
வீடியோ யூடியூப்ல போகுடா.
அதனால
சரிங்கடா.
ஏசப்பா காப்பாத்துங்க. அவ்வளோதான். அடி உள்ள வாங்க. ஏய் உள்ள வா. நான் சொல்றேன். ஏய் அந்த எங்கடா காணோம்?
சஞ்சீவன்
பழனி போகுதுல கத்திரிக்காய் இருந்து.
அப்ப அதான் பழனி மலையா?
ஏய் அதான்டா பழனி மலை, அங்க இருக்கு வர்றேன்.
எங்க?
அது கீரனூர் மலைடா.
ஓஹோ, சுத்தி மலையா இருக்கு, நல்லா இருக்குது.
அது வந்து அங்க வெட்டி
அந்த யாரு
இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண. இந்தானே சம்பளம் வாங்கிடுச்சுன்னா
விழுந்துடாத.
எங்க ரெண்டு வேடிக்கை பாக்குறேன்? கீழே கீழே விழுந்து தொலைஞ்சனா என்னடா ஆகுறது?
கேமரா வாங்கி கொடுத்துரு.
மைக்குடா? ஆ மைக்கு கேமரா ரெண்டும் வாங்கிக்கலாம்.
ஆமா, நமக்கு 1K followers போயிடுச்சுன்னா வாங்கி கொடுத்துருவேன்.
எல்லாம் சஞ்சய் என்ன செலவு
பார்க்காதடா, மேலே பார்க்காதடா.
இதை பத்தி சொல்லிட்டா, இவர் இயேசு. இவர் வந்து இயேசுவோட உதவியாளர்.
உதவியாளரா நண்பரா?
உதவியாளர்.
நண்பர்ரா
நண்பர் இல்ல, உதவியாளர்.
எப்படி சொல்லுவேன்?
மேலே சொல்லி போட்டுக்குவாரு.
ஏவாள், ஏவாள், பேதுரு இவங்க தான் இவரோட நண்பர். சீமோன் வந்து இவரோட உதவியாளர். நான் பைபிள்ல படிச்சிருக்கிற, கொஞ்சமாவது படிச்சிருக்கிறேன். கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்துவாங்க, உன்னை என்ன படிச்சிருக்கிற வந்தீங்க சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு.
தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ போ போ.
அவர் வந்து இயேசுக்கு உதவி செய்யறாரு. இவ்வளவு வெயிட்டை தனியா தூக்கிட்டு போறாருல, நானும் கொஞ்சம் தூக்குறேன்னு இவரும் கொஞ்சம் தூக்கிட்டு போறாரு.
ஓஹோ
அதுதான் இந்த இது.
அவரோட சுமையை கொஞ்சம் அவர் தாங்குறாரு. அது மாதிரி
ஆமா, அவ்வளவுதான். வாங்க போலாம். உங்களுக்கெல்லாம் சொல்லி சொல்லி
உங்ககிட்ட விளக்கம் கேட்டு விளக்கம் நாங்க புரியறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும் இருந்தா.
அப்படி வளர்த்து அது எனக்கு டக்குனு வரமாட்டேங்குது, மறந்து மறந்து போயிடுது.
பைபிள்லாம் நான் தொட்டது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி.
பைபிள்
பைபிள் தொட்டு 4 வருஷம்.
மேல பார்க்காத, மேல பார்க்கக்கூடாது, கீழே மட்டும் பார்த்து ஸ்டேச்சு பார்த்து சொல்றா.
இவங்க வந்து இவங்க ஒரு பெண்மணி. இவங்க வந்து இயேசுவுக்கு வந்து
வெரோனிக் அம்மாள்.
பேர் என்ன?
வெரோனிக் அம்மாள்.
வெரோனிக் அம்மாள். அவங்க வந்து இயேசுக்கு ரத்த வடியுதுன்னு அதெல்லாம் துடைக்கிறாங்க.
ஓஹோ.
இவங்க நல்ல மனசோட இவர் நமக்கு
அவங்க அங்க ஒரு ஊர் மக்களா அந்த அம்மாள்?
அந்த ஊர் மக்கள் இவங்க. அவர் சீமோன் வந்தார்ல, அவரும் அவங்க ஊர் மக்கள்.
ம். ஓ,
எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. இந்த அம்மாவும் அவங்க ஊர் மக்கள். அதனால இயேசு நமக்கு
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீமோன் வந்து உதவியாளர் தானே சொன்னீங்க.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
சீமோன் வந்து இவரோட உதவியாளர்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
அவர் சீமோன் வந்தார்ல, அவரும் அவங்க ஊர் மக்கள்.
ம்.
இதுல எதுல உண்மை?
அதை விடு, தெரியாம சொல்லிட்டு
மறுபடியும் அங்கிட்டு போய் இன்னொரு கிளிப் எடுக்கணுமா?
அதெல்லாம் வேண்டாம் விடு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த ஊர்ல இவர் நல்லது செஞ்சாருன்னு இவங்க வந்து ரத்தம் வடியுது அதெல்லாம் துடைக்க வர்றாங்க.
ம். ம்.
அதுதான் அதை வைக்கிறது தான் இந்த ஸ்டாச்சு.
ம்.
சரியா?
ம்.
நம்ம ஊரை நாலே நல்ல ஃபேமஸ் ஆக்கும்.
இந்த மலையை கண்டுபிடிச்சவர் எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
எகிப்து. எகிப்து.
எகிப்தா?
ம்.
அங்கிருந்து இங்க வந்து கண்டுபிடிச்சாரா?
ம்.
இங்க வந்து கண்டுபிடிச்சு
அப்ப இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியலையா அந்த மலை என்ன?
இந்த மலையில இப்படி ஒண்ணு இருக்குன்னு கண்டுபிடிச்சதே எகிப்துல
ஓஹோ
இருந்து வந்த புனித வனத்து சின்னப்பர்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
ஓ, அவர் தான் புனித வனத்து சின்னப்பரா?
அவரு தான் அந்த மலையை கண்டுபிடிச்சது. அதுவும் சிங்கம் கரடியை வச்சே கண்டுபிடிச்சு எல்லா வேலையும் செஞ்சான்.
ம்
ஏய், சொல்றவன் நான் தான்டா முன்னாடி போகணும்.
யார் வேணா போல போ.
இதுதான் இந்த ஸ்டாச்சு.
மறுபடியும் மேலதான் பாக்குறேன்.
மேல பார்த்தா சொல்ல முடியும். என்ன அவசரம்? இயேசு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கீழே விழுந்திருப்பாரு.
ம் ம்
விழுந்தாரா? அதுக்கப்புறம் விழுந்துட்டு அவர் பேர் என்ன? சீமோன்.
ம்.
சீமோன் தூக்குனாரு.
ம்.
தூக்குறப்ப காவலாளி வந்து இங்கெல்லாம் தூக்கக்கூடாது, இவர் அவருக்கு கொடுத்த தண்டனை அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுருப்பாங்க. அதனால இவருக்கு கொஞ்சம் தூரம் வந்துட்டு வெயிட்டு தாங்க முடியாம மறுபடியும் கீழே விழுந்துட்டாரு. அவங்க அம்மா வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க.
ம்.
அப்ப அது நடந்ததை வச்சு இந்த ஸ்டாச்சு செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோ.
இதெல்லாம் ஏன் தெரியுமா? இதெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சவங்க யாரும் தெரியல. வெயில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சிருப்பாங்க.
மழை காலத்துல அடிச்சிருந்தா,
மழை காலத்துல இருந்தா அடிக்கடி கரைஞ்சு வந்திருக்கு, அது வேற விஷயம்.
வெயில் காலம் இல்லாம அடிச்சிருந்தா,
வெயில் காலம் இல்லாம எங்க இருக்குது? ஒண்ணு மழை காலமா இருந்தா குளிரா இருக்கு, ஒண்ணு வெயில் காலம் இருந்தா சூடா இருக்கு.
காத்து
இப்ப காத்து காலம் தான் ஆரம்பிக்குது. எவ்வளவு வெயில் அடிக்குது. இப்ப பாருங்க, நான் எல்லாத்துக்கும் ரீசன் வச்சிருக்கேன்.
நைட் இருட்டில் அடிச்சிருந்தேன்.
நீங்க பதில் சொல்லி ஆகணும், சொல்லியே ஆகணும்.
இங்க இருட்டு லைட்டே கிடையாதுடா.
தலையில பேட்டரி கட்டிட்டு அடிச்சிருந்தேன்.
இப்ப எதுக்கு அனாவசியமா நீ உணர்ச்சி வசப்படுற? அது இதுன்னுவீங்களா, அதனால தான்.
கவுண்ட் கீழ இருந்த ஸ்டேச்சுல இருந்து போன அம்மா இல்ல, எருசலேம் பெண்கள்.
எருசலேம். எருசலேம் பெண்கள்னா
எருசலேம்னா அது என்ன ஊரா?
எருசலேம் ஊரு தான் அது. நான் பைபிள்ல படிச்சிருக்கிறேன்.
இதே தான் கீழ இருந்து சொல்லிக்கிட்டு
நிஜமா கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதான் நான் படிக்க முடியும்.
எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொல்றாரு.
ஆறுதல் சொல்றாரு. அவங்க வந்து கெஞ்சுறாங்களா விடுங்க விடுங்கன்னு, அதுக்கு தான் அவர் வந்து ஆறுதல் சொல்றாரு. இப்படிலாம் பண்ணாதீங்க, எனக்கு கொடுக்குற தண்டனை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் கரும்பு முருங்கை.
அது கத்தாழை வகையை சேர்ந்ததுடா.
சரி புடுங்கிட்டு போய் நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம்.
போ, போ போ போ.
முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு, ஐயோ சொன்ன கேட்கணும் வேணாம்.
நீ இங்க என்ன பண்ற? போடா.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
அங்கடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீ? அங்க யாரை பார்த்துக்கிட்டு இருக்கிற?
அங்க என்ன தெரியுது? அதான் தெரியல.
என்ன குரங்க விட மோசமா தவறா?
ஒருத்தன் குரங்கு மாதிரி ஏற்கனவே கை உடஞ்சிருக்குடா உனக்கு.
ஆமா உடஞ்சிருக்குது, இருந்தாலும் அட்வென்ச்சர் வேணும்ல லைஃப்ல.
அப்படி கூதி, அப்படி கூதி.
இல்ல
பொட்டநாய் ஊருக்குள்ள ஒரு பொட்டநாய் செத்து போச்சு. அப்படி கூதி.
இதுலயே இறங்க முடியல,
மெதுவா இறங்குடா.
மறுபடியும் உடஞ்சிருச்சுன்னா
கூட்டிட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சமாதி கட்டிட்டாலும் சொல்லிடுவாங்கடா. அதெல்லாம் சாட்சிக்கு
சொல்லிடுவேன்.
நிறைய பேர் இருக்காங்க, சிசிடிவி நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அண்ணா தெரியாது சொல்றேன்.
ஒரு மனிதனோட கண்ணே ஒரு சிசிடிவி மாதிரி.
ஆமா,
அவங்க பார்த்த ஒரு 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 எலக்ட்ரிக்கல் கேமரா என்ன சொல்லுன்னா, பார்த்ததை அப்படியே காட்டும்.
ஆமா,
ஒரு மனித கண் வந்து பார்த்ததை பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரப்படுத்தி எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க.
பார்த்ததை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட சொல்லு.
அவ்வளவுதான்.
வாங்க, இங்க ஒரு ஸ்டாச்சு இருக்குது.
போங்க.
இப்ப இயேசு வந்து அங்க எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன, ஏ உன்னத்தான் இங்க வா, உங்ககிட்ட தான் சொல்லுவானே.
என்னடா வர வர மரியாதை குறைஞ்சிக்கிட்டே இருக்குதா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அடுத்து பேர் வச்சு கூப்பிடுவாங்க பாரு.
சொல்லு சொல்லு சொல்லு.
எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இவர் கொஞ்சம் தூரம் அதை தூக்கிட்டு வந்தாரு.
ம்
வந்து அவரால் வெயிட் தாங்க முடியாம மூணாவது முறையா கீழே விழுந்துட்டாரு இயேசு.
ம்
அதை சொல்ற விதமாக தான் இந்த ஸ்டாச்சு இருக்குது.
ம்
சரியா? வா, இன்னும் உனக்கு நான் நாளைக்கு பைபிளே படிச்சு காட்டுறேன். சரி, அவரோட தலையில அது இது முள்ளு கிரீடம் வச்சாங்களே, அதை பத்தி சொல்லவே இல்லை நம்ம.
என்ன இருக்கு
அது கூட மறந்து போச்சா? இல்ல இல்ல, நல்லா ஞாபகம் இருக்கு, நான் தெளிவா சொல்றேனே.
சொல்லு
கீழே சொல்லியிருக்கணும், மறந்துட்டேன். சரி விடுங்க, இப்ப சொல்றேன்.
சொல்லு, முள்கிரீடம் பத்தி சொல்லு.
அவர் தலையில முள்ளு கிரீடம் வச்சு அவர் தோல்ல சிலுவையை சுமக்க விட்டாங்க ஃபர்ஸ்ட்.
ம் ம்
கீழே சொல்லியிருக்கணும், நான் இப்ப பார்க்கல. வாங்க போகலாம். இப்பதான் நான் பார்த்தேன் அவரோடது.
நீ பார்க்க வேண்டாம், நீ சொல்லவே இல்லை ஸ்டோரி. ஸ்டேச்சு பார்த்தாலே அவங்களே புரிஞ்சுக்குவாங்க.
இருந்தாலும் நான் சொல்லுவேன், எனக்கு என்னோட சாட்டிஸ்ஃபைக்கு நான் சொல்லுவேன்.
உன்னோட உரிமை நீ விட்டு தர மாட்டியா?
ஆமா
இப்ப கீழே யாராவது நின்று இருந்தாங்கன்னா
ஆமா, இத்தனோண்டு கல் போட்டாலும் அப்படியே பெரிய கல் விழுந்த மாதிரி வலிக்கு, எல்லாத்துக்கும் வலிக்கு.
ஒசரத்துல இருந்து விழுகும்போது வலிக்கும்.
கேளு கேளு.
இந்த வைக்கலடா, அடிச்சிருக்காங்க.
அது ஏன் தெரியுமா வச்சிருக்கிறாங்க? இப்ப அடிச்சிருக்கிறாங்க, அதை ஏதோ ஒண்ணு இருக்குதுல்ல.
இருக்குது.
திடீர்னு மழை பெய்யறப்ப கருகும்னு இருக்கும்ல, அப்ப வந்து இதுதான் படிக்கட்டு, இதுதான் சைட்ல, இதை தாண்டி போகாதீங்கன்னு சொல்றதுக்கு.
ம்
ரோட்ல இருக்கு தெரியுமா வெள்ளை கலர் கோடு,
ஓஹோ,
ம்
அதுக்கு தான் அது படிக்கட்டு இவ்வளவு ஹைட்ல இருக்கு.
ரோட்ல இருக்கிற வெள்ளைக்கோட்டுக்கு பேர் என்ன?
வெள்ளைக்கோட்டுக்கு பேரு வெள்ளைக்கோடு.
நெக்கு சிரிப்பே வரல.
அது வந்து அது
இந்த ஒயிட் கலர் இதுக்கு உள்ளேயே போங்க, அந்த சைடு போகக்கூடாது,
போங்க, வெளியில போனீங்கன்னா அந்த பக்கம் முள்ளு இருக்கு, இல்லைன்னா கீழே விழுந்துருவீங்கன்னு சொல்றதுக்கு. அம்புக்குறி எதுக்கு தெரியுமா?
அந்த சைடு போகவே கூடாது அப்படி.
பார்த்து ஏறி வாங்க, கால் உடஞ்சவங்களா ஏறி வராது. இப்ப வந்து காவலாளிகள் வந்து அவரோட ட்ரெஸ் அவுக்குறாங்க.
ம்
அவர் மூணாவது முறையா கீழே விழுந்தார்ல, அதனால அவர் ட்ரெஸ் கொண்டு வந்துட்டாரு. அந்த சிலு
அல்ல, அவருக்கு பனிஷ்மெண்ட் வந்து நீ கொடுக்க போறாங்க.
கொடுக்க போகல, அவர் விழுந்தனால இன்னொரு பனிஷ்மெண்ட் தர்றாங்க.
ஆமா, விழுந்ததுக்கு ஒரு பனிஷ்மெண்டா?
ஆமா,
ஏய், இது என்னடா ஒட்டாம்புள்ள அப்படிங்கிறது.
அது வந்து சிலுவை வந்து கொண்டு வர இடத்துக்கு கொண்டு வந்தாச்சு, அதனால சிலுவை
ம்
என்ன தெரிகிறது?
கழட்டுறாங்க, ட்ரெஸ்ஸை கழட்டுறாங்க.
ம்
அதை சொல்றதுதான் அந்த ஸ்டாச்சு. அப்புறம் அங்க ஒண்ணும் இல்லை, என்னமோ இப்ப இருந்த மாதிரி இருந்துச்சு.
எங்க இருக்கு?
அந்த அந்த ஒண்ணுமே இல்லை. சரி வா, நான் பார்க்கல, வா போலாம்.
இருக்கு இருக்கு, பாத்துட்டு வா, பாத்துட்டு வா போ.
இயேசு பார்க்க போலாம் வாங்க. சும்மா
ஏண்டா நீட்டா நீ அப்பதான் ஒயிட் கோடுக்குள்ளதான் போகணும்னு. ஒயிட் அழகா போட்டிருக்காங்க, அங்க என்ன இருக்குதுன்ற, இங்க ஒயிட் போட்டிருக்காங்க.
இல்ல, அங்க பார்த்து என்னமோ வெள்ளை கலர்ல
மதியானம் ஆயிருச்சு, எல்லாம் வெள்ளை கலர்ல தான் தெரியும் எனக்கு.
என்னதான் பண்றது? ஏய், இதுல ஏறி அப்படி ஒரு வியூ பார்த்துட்டு வரலாமா? இல்ல வெள்ளை கலர் கோடு இவ்வளவுதான் இருக்கு. இதுல ஏறி அப்படி ஒரு வியூ பார்த்துட்டு வரலாமா? இல்ல
தாண்டி போகக்கூடாது, வா போலாம்.
வா போலாம், வா போலாம்.
நம்ம மேலே வந்துட்டோம்.
இல்லை இன்னும்
ஃபைனலி ரீச் ஆயிட்டோம்.
உச்சி உச்சி அடைஞ்சிட்டோம்டா.
நாங்கள் உச்சிக்கு வந்துட்டோம்.
அந்த லாஸ்ட்
இருங்க, மூச்சு வாங்குது சொல்லிக்கிறேன். இதான் கடைசி. இயேசு வந்து சிலுவையில் படுக்க வச்சுட்டு, அவர் சிலுவை மேலே படுக்க வச்சு சிலுவை வச்சு அவர் கையில் இந்த கையில் ஒரு ஆணி, அந்த கையில் ஒரு ஆணி, காலில் ஒரு ஆணி கட்டி வச்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கட்டி வச்சு அப்படி படுக்க வைக்கிறாங்க.
சரி.
படுக்க வச்சாங்க. அதை சொல்கிறதுக்கு இந்த சிலுவை.
ஆஹா.
வா போகலாம். சரியா?
ம் சரி.
வாங்க. இயேசுவோட அம்மா பேர் என்ன? எஸ்தரா.
என்ன மேரி தான்டா.
எஸ்தரா மேரி அம்மா. அங்கே சொன்னேன்ல, இயேசு படுக்க வச்சு கையில் ஆணி அடிக்கிறாங்கன்னு. இப்போ அந்த சிலுவையை எடுத்து நேராக நிறுத்திட்டாங்க. அப்போ வந்து அந்த ஊரில் இருக்க மக்களும் இப்போ இயேசுவை வந்து வழிபடுறாங்க. ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அதான்
இயேசு இறந்துட்டார்.
இறந்துட்டார். இறக்கல, அவர் இறந்த மாதிரி இருந்தார்.
எங்கள் லாஸ்ட்
ஆனால் 3 நாள் கழிச்சு உயிர் திறந்தார். அது உனக்கு தெரியுமா?
இயேசு சிலுவையில் மரிக்கிறார்.
மரிக்கிறார். மரிக்கிறார்னா இறந்துட்டார்.
உயிர் இழந்துட்டாரா?
உயிர் இழந்துட்டார்.
ஆனா 3 நாளுக்கு அப்புறம் அவர் மீண்டும் வரார்.
வந்தார், உயிரோட வந்தார்.
அது இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்தியா
என்னது என்ன போய் உள்ள போயிட்டு ஈஸியாக ஏறி வந்துடலாம் போல.
இது
கயிறுலாம் தொங்குது.
மனிதர் புரிந்து கொள்ள மனிதர் காதல் அல்ல,
காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
புனிதமானது.
இந்த டைலாக் என்னைக்கு தான் எல்லாம் வருவீங்கன்னு தெரியல.
ஆனா எனக்கு டவுட்டு,
டவுட்டு கீழே இறங்கினு சொல்லு. இங்கிட்டு வா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு, ரொம்ப திட்டவும் முடியல.
கீழே இறங்கி
அது எப்படி அந்த இடத்துல நின்று அதை கட்டினாங்கன்னு தெரியல.
எந்த இடத்துல தண்ணி இருந்தப்ப கட்டியிருப்பாங்க.
அந்த இடத்துல நின்று
நீச்சல் அடிச்சு.
நீச்சல் அடிக்கிற கல்ல
நான் இது வரைக்கும் இங்க வந்து பார்த்ததுல ஒரு வாட்டி கூட தண்ணி இருந்து பார்த்ததில்ல.
அதெல்லாம் பழைய காலத்துல இருந்திருக்கு. இன்னும் 2 அடி சேர்த்து ஒன்று
ஆரம்பத்தில் யூஸ் பண்ணி இப்போ வந்து பைப் சிஸ்டம் கீழ இருந்து.
மேலே ஏறிட்டு அப்படியே போய் ஏறிக்கலாம்.
கேமராமேன் ஓரத்தில் போயிடாதீங்க. கேமராமேன் ஃபோக்கஸ் கொடு. இப்படி ஒரு வியூ
மனிதன் உணர்ந்து கொள்ள,
இது மனிதர் காதல் அல்ல,
அதையும் தாண்டி
நான் சொல்லணுமா?
சொல்லாத வேலை வைக்கிறேன்.
புனிதமானது.
கிரிஞ்சுங்க. கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
ஓ சூப்பர் சூப்பர்.
இயேசு, ஜீசஸ் லவ்.
எது?
அங்கே வண்டி ஒருத்தர் ஓட்டிட்டு போறாரு, கார்லாம் போகுது.
இங்கிருந்து உனக்கு தெரியுதாடா எங்களுக்கு?
தெரியுதா? எக்ஸல் போகுது, எக்ஸல் போகுது, அங்கே போகுது.
அடிச்சு கூட.
சரி, அது
வீரபாண்டி மலை தானே? இத்தனை மலை இருக்குதுடா, இதுல எதெல்லாம் சொல்றது? தொடர்ச்சியா இருக்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா, மேற்கு தொடர்ச்சி மலை எங்க இங்கிருந்து ஆரம்பிக்கிறா? மேற்கு தொடர்ச்சி மலை அதோட முடிஞ்சிடும். அங்க இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை எந்த எல்லைங்கிறது எங்க இருக்குது? அது கெண்டு இல்ல இருக்குது. எங்க இருக்குது? அது கெண்டு எங்க தெரியுமா இருக்குது? ஒரிசால இருக்குது. இப்படி வருதுல, இப்படி கீழே வந்து இப்படியே போகுது, ஒரிசா வரைக்கும் போகுது. அதாவது இந்த மலை ஒட்டி போகுதுங்க. மலை ஒட்டி இல்ல, ஒட்டி. ஆனா ஒட்டி போகுது, ஏதோ ஒண்ணு ஒட்டி போகுது. கேமரால ஃபோக்கஸ் ஆகுதா இந்த மலையெல்லாம்? இல்ல, ஃபோக்கஸ் ஆகுதுன்னு போகுது. இதாங்க எங்க ஊர் மேற்கு தொடர்ச்சி மலை.
கிழக்கு தொடர்ச்சி மலை.
ஆமா, இது கலக்கு.
ஆமா, கிழக்கு தொடர்ச்சி மலை எங்க இருக்குன்னு தெரியுமா? அதுதான் ஒரிசா வரைக்கும் போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையோட வந்து நின்று கிழக்கு வந்தனால கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரிசா வரைக்கும் போகுது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பூஞ்ச வெறியா இந்தியா என்னோட
I'm also CEO. Oh, wonderful. Which one? India.
Mobile.
Camera சொன்னீங்க.
ஆமா, அது அதான் அந்த பிளாகர்ஸ்ல வச்சுருக்கேன், டிஏஜே காஸ்மோன்னு இருக்கு.
அதுக்கு பேர் கோப்ரா.
கோபுரா.
ஆமா, சின்னதா இந்த நேரம் மாட்டிட்டு சுத்துவாங்கல்ல, அதுக்கு பேர் கோப்ரா.
கோப்ரோவா?
அது பேர் கோப்ராவா?
கோப்ரோ வேற தானே.
விளங்கும்டா நாரப்பயல.
கோப்ரா நினைச்சிட்டு இருக்கு தெரியுமா?
எத்தனாவது படிச்சிருக்கு?
நான் 12வது.
நீ பேரே சொன்னியாடா? பேரே சொன்னியாடா? என்னடா சென்சார் பண்றது? எழுதல, ஆனா வாயில சொல்லிட்டேன். பேர் என்ன சொன்னானே? ஏய், நான் எழுதுறேன், நான் எழுதுறேன். இல்ல, நானும் பேர் எழுதுன்னு சொல்லிட்டேன்.
இது ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இதெல்லாம் கட்டு சரியா? கம்முன்று ரெண்டு பேர்த்துக்கு நான் வீடியோ அனுப்புவேன்.
இது மாதிரி முன்னாடிலாம் நிறைய எழுதியிருக்கேன்.
ஏ, அவன் ஆள் பேர் தான்டா சாலு. இவங்கதான் ஜீசஸோட அம்மா தெரியுமா?
ம்,
பாத்துக்கிட்டீங்களா? சரி வாங்க போலாம்.
அவங்க வர்றாங்கன்னு சங்கடமா இருக்கு சொல்றேன்டா.
ஆமாண்டா. ஏய்,
ஏய், இந்தா இங்க இருக்கிற கல்லறை.
அப்ப வாங்க கல்லறைக்கு தான் ஃபர்ஸ்ட் போவோம்.
சொல்.
இயேசு வந்து இறந்துட்டார்ல, அதுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு போறாங்க.
ஆ
அதான் அவர் தூக்கிட்டு போறத நினைவா இந்த இது வச்சிருக்கிறாங்க. வாங்க போலாம்.
வண்ணத்தில்
வனத்து சின்னப்பர்.
வனம், வனம்னா என்ன? காடு.
இது வந்து பாறை. அந்த பைபிள் ஃபர்ஸ்ட் எழுதியிருந்த பைபிள்.
இதுல சொன்ன மாதிரி இந்த மலையை உருவாக்குறதுக்கு அவர் பயன்படுத்தின விலங்குகள் சிங்கம், கரடி.
சிங்கம் கரடி. அது சின்னப்பரு இறையன்பை பெற்று அருள்மொழிபவரே, பாவம் எனும் பேயை எங்களிடமிருந்து விரட்டி விடும், காடு கரைகளிலே வாழும் மக்களை எல்லா வித பயங்கரத்திலிருந்தும் பாதுகாத்தருளும், உடல் உள்ள நோயால் வாடுவோரை நலம் பெற செய்தருளும், எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இறைமகன் இயேசு கொண்டு வந்த சமாதானத்தை பொழிந்தருளும், குழந்தைகள் ஞானத்திலும் அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவங்க செய்யும், உம்மை போல் நாங்களும் செபமும் தவமும் செய்து பிற அன்பில் வளர்ந்து புனித பெற செய்தருளும். ஆமேன்.
ஆமீன்.
புனித வனத்து சின்னப்பர் கிபி 230 342 ஆண்டுகளில் எகிப்து நாட்டில் வாழ்ந்தவர். கிறிஸ்து நன்னெறியை பின்பற்றி ஒரு புனிதராக வாழ்ந்தார். புனிதத்தில் மென்மையடைய கடும் தவம் புரிந்த முதல் வனவாசி இவரே. இவருக்கு இறைவன் தினமும் காக்கையின் மூலம் அப்பம் தந்து பசிப்பனி போக்கி காத்து வந்தார்.
அதுக்கு தான் இந்த காகம்.
2 சிங்கங்கள் கல்லறை தோண்ட வரம் பெற்றார். இவர் பாவம் என்னும் பேயினே சிலுவை வரைந்து விரட்டினார். இவர் வழியாக இறைவன் இன்றும் பலவித புதுமைகளை செய்து வருகின்றனர்.
Welcome to, இது பேர் என்ன?
குணா கேவ்.
பானியா தேனியா?
வாணி சின்ன வயசுல நாங்க இங்க வருவோம், இல்ல அந்த சைடே வராத அப்படிம்பாங்க.
வாணி. எங்களெல்லாம் ஏமாத்துவாங்க, இதுக்குள்ள இறங்காத
ஏன்னு கேட்டா இது வந்து இந்த குழிக்கு வந்து எண்டு இல்ல, விழுந்தா போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஏன்னு கேட்டா இது ஆழமாமா. இப்ப வந்து பார்த்தா
ஒருவேளை அந்த சேத்துல
என்ன என்னைய தேடுறாங்க? என்னைய குள்ள சொன்ன பாக்குறாங்க, நடக்காதா?
உள்ள போகுதுன்னு பார்க்கல, புதக்குழி மாதிரி.
கழுவுறதுக்கு கூட தண்ணி இல்லை. நான் போய் எங்க சேத்துல தண்ணி காலை வைக்கிறது.
ஆனா அந்த இடத்துல கொஞ்சம் ஈரமா இருக்குல்ல.
இங்க அந்த வேன்ல போறாங்க
ஒரே வேணா. சரி.
இருப்பாங்க.
டேய் டேய் டேய்,
கவுத்த கட்டி.
ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன சூப்பர் மேனா ஸ்பைடர் மேனா?
சூப்பர்மேன்.
இதான் நம்ம இறங்குற வழி. இல்ல பார்த்து பொறுமையா இறங்கி வாங்க, சின்ன குழந்தைங்களா பார்த்து வரணும் சரியா?
இந்நேரம் நீ அடிச்சிருப்பியா?
எஸ்கேப் ஆயிட்டேன்டா.
இரு ஒரு 5 நிமிஷம் நின்று போலாம்.
ஐயோ தடங்கல்.
தடுத்துச்சுன்னா நிற்கணும். அவ்வளோதான், விளாக் முடிஞ்சுச்சு. இனி
பாய் பாய் சொல்லிருங்க.
கட்டுக்கோ. டாடா, குட் பை. அடுத்த விளாக்ல சந்திப்போம். பாய்.